ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உலகம் எங்கும் கடவுளால் படைக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்களே, கர்த்தர் உங்களை இந்த நாளிலே கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒரு வேத பகுதியை பார்க்கலாம். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அன்பானவர்களே, இந்த கடைசி காலத்திலே ஒருவேளை நீங்கள் கடவுளை தெரிந்து கொண்டதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மதமோ ஜாதியோ எந்த பாகுபாடும் இல்லாமல் தன்னை ஒப்பு கொடுத்து உங்கள் மேலும் என் மேலும் கரிசனை வைத்து தன்னுடைய இரத்தத்தை கடைசி வரைக்கும் இந்த பூமியிலே சிந்தவிட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆம், நீங்கள் ஒருவேளை கடவுளை தெரிந்து கொண்டதாகவும், நான் அந்த கடவுளை வணங்குகிறேன், நான் இந்த கடவுளை வணங்குகிறேன், நான் ஏதோ ஒரு கடவுளை நான் வணங்குகிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் கடவுளை தெரிந்து கொள்ளவில்லை, கடவுள்தான் உங்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி இந்த யோவான் ஜான் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி இந்த வேத வசனத்திலே ஆண்டவர் சிக்ஸ்டீன்லே சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். உலகம் எங்கும் வாழக்கூடிய ஜனங்களை, அனைத்து ஜனங்களையும் படைத்தவர் கடவுள்தான் என்பதை குறித்து நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி. எதற்காக தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ. ஆம், கடவுளிடத்திலே ஆண்டவரிடத்திலே நீங்கள் ஒரு காரியத்தை கேட்கிறீர்கள், ஏசப்பா எனக்கு பிதாவின் நாமத்தினாலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய் என்று சொல்லி கேட்கும் பொழுது பிதாவானவர் அதை கேட்டு அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஆம், நாங்கள் நீங்கள் இயேசுவினிடத்திலே ஒரு காரியத்தை நாம் கேட்கும் பொழுது பிதா அதற்கு செவி கொடுத்து செயல்படுகிறார். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பிதா என்றால் யாரு, இயேசு கிறிஸ்து என்றால் யாரு, பரிசுத்த ஆவி என்றால் யாரு, அன்னை மரியாள் என்றால் யார் என்று சொல்லி நீங்கள் குழம்பக்கூடாது. அன்னை மரியாள் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சுமந்த தாய். ஏன் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார் என்று சொன்னால், பிரஜாபதி என்று சொல்லி வேதத்திலே, அதாவது ரிக்வேதத்திலே பிரஜாபதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிரஜாபதியாகிய இயேசு கிறிஸ்து மரத்திலே தூக்கப்பட வேண்டும். ஒரு செங்குத்தான ஒரு மரத்திலே, அதாவது ஒரு மரத்திலே அவர் தூக்கப்பட்டு ஒரு காலியான இடத்திலே, அதாவது வனாந்தரமான ஒரு காலியான இடத்திலே அவர் தொங்கவிடப்பட வேண்டும். கடவுள் உங்களுக்காக தொங்கவிடப்படுவார், அவர் பிரஜாபதியாய் வருவார் என்று ரிக்வேதத்திலே எழுதியிருக்கு.
ஆகவே இந்த நாளிலே கடைசி காலத்திலே நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்கள் கடவுளை தேடுங்கள், கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் என்னை தேடவில்லை, நான் தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கடவுள் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். சரி, அன்னை மரியாள் அவர்களை பயன்படுத்தி அவர்களுடைய பரிசுத்தமான நடக்கையினாலே அவருடைய பரிசுத்தமான வாழ்க்கையிலே அவர் அவருடைய வாழ்க்கையிலே பிறந்தார். எப்படி பிறந்தார் என்று சொன்னால், ஒரு முட்டைக்கு மீது கரு உள்ளே இருந்தும் அதன் மீது கோழி அமர்ந்து அந்த முட்டையிலே எப்படி கரு உருவாகிறதோ அதே போல அன்னை மரியாள் அவர்களை இயேசு கிறிஸ்து பயன்படுத்தினார். பிதா பயன்படுத்தினார். பிதா என்றால் யார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து மேலே இருக்கும் பொழுது தன்னுடைய சித்தத்தை செய்வதற்காக பிதாவானவர் அவரை அனுப்பினார். அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து வேறு, பரிசுத்த ஆவி வேறு, பிதா வேறுவா என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஒருவராக இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், ஜெய்சங்கராகிய நான், ஜெய்சங்கர் என்ற பெயரிலே நான் இருக்கிறேன். எனக்குள்ளே உயிர் இருக்கிறது, எனக்குள்ளே சரீரம் இருக்கிறது. ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே சரீரமாய் அவர் பிற்கப்பட வேண்டும் என்று சொல்லி சரீரமாக இங்கே பூமிக்கு இறங்கி வந்தார். அவர்தான் கடவுள். ஆனால் அவர் மூன்று விதத்திலே அவர் இறங்கி வருகிறார். ஒன்று, என்னுடைய சரீரமாகிய சரீரம், என்னுடைய பெயராகிய ஜெய்சங்கர், என்னுடைய குள்ளே இருக்கிறதான உயிராகிய ஜெய்சங்கர். அப்படிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய இயேசு கிறிஸ்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமிக்கு இறங்கி வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பிற்கப்பட்டு ரத்தம் சிந்தி உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டார். ஆகவே அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் எதை கேட்டாலும், மேலே இருக்கிற பிதாவினிடத்தில் எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு தருவார். கீழே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நான் உங்களுக்கு வைத்து விட்டு போயிருக்கிறேன், அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். நான் போகிறது பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி அவர் பரிசுத்த ஆவியை தந்துவிட்டு போயிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் தேசத்தில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்களை யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லுவார். உங்கள் குடும்பங்களில் நடக்கக்கூடிய சூழ்நிலையை குறித்து அவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். அந்த கடவுளை நீங்கள் தேடுங்கள், அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். நாம் இங்கே பார்க்கும் பொழுது அவருடைய கரம் எவ்வளவு பெரியது என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். மெய்யாகவே எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற அந்த மெய்யான ஒளியாக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பிடித்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே பிரகாசம் இருக்கும். அவர் உங்களை பிரகாசிக்க பண்ண செய்வார். மெய்யாகவே வந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை ஜெயமாக முடியும். இந்த கடைசி காலத்திலே உங்களுக்கு ஜெயமான வாழ்க்கையை தந்து பரலோகத்திலே சேர்க்க ஆண்டவர் விரும்புகிறார். நரகம் என்று ஒன்று உண்டு, பரலோகம் என்று ஒன்று உண்டு. ஆகவே நீங்கள் எல்லாம் நரகத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசை. அதனால தான் அவர் பரலோகத்தை உண்டு வை பண்ணி வைத்திருக்கிறார். அந்த பரலோகத்துக்கு நீங்கள் வர வேண்டும். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற அந்த மெய்யான ஒளியாக இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள இந்த நாளிலே நீர் தந்த கிருபைக்காய் நன்றி. இந்த செய்தியை கேட்கிற அனைவருக்கும் இது புரியும்படியாக இருக்க நீர் உதவி செய்யும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை அனுப்பும். எல்லாருடைய இருதயத்தையும் ஆற்றுங்க, தேற்றுங்க. எல்லாருடைய தேவைகளை சந்திங்க. பரலோகத்துக்கு அவர்களை சேர்த்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய குற்றங்கள் குறைகளை மன்னித்து உதவி செய்யுங்க நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you, God bless you, God bless you.